Hello friends, welcome to my channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து டெய்லி பார்த்திங்கன்னா மழை வந்து வந்துகிட்ருக்கு. அதனால் இந்த செடிகள்லாம் பாருங்கள், சூப்பராக நல்லா செழிப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வந்து நம்ம வந்து விதை போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மூணு மாதத்துலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பருவமழை நல்லாயிருக்கும். செடிகள் வந்து நல்லா பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளர்ந்து வரும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துல நம்ம வந்து விதை போடுறதோட வழக்கம் இது. மூணு மாதத்துல மேக்ஸிமம் எல்லா பயிர்களுமே ஓரளவுக்கு அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால தான் வந்து ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம செடியில் வந்து கொத்தரங்காயெல்லாம் நல்லா கொத்தரங்காய் வந்து பார்த்திங்கன்னா காய் வச்சுருக்கு. அதே மாதிரி கத்திரிக்காயும் நல்லா காய் வச்சுருக்கு. இதில் என்னன்னு பார்த்திங்கன்னா கத்திரி செடியில் ஒன்று ரெண்டு மாவு பூச்சி கூட இருந்துச்சுங்க. இப்போது இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு பூச்சி, அந்த சின்ன சின்ன அஸ்வினி பூச்சி இதெல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து மழையில் தானாகவே வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. ஒரே ஒரு கத்திரி செடி நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நோவு வந்து வந்துருந்துச்சு. அந்த செடி வந்து இலையெல்லாம் ரொம்ப சுருண்டு சுருண்டு இருந்துச்சு. சரி, அந்த செடியை வந்து எடுத்தரலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா காய் வச்சுருந்தது, பூவெல்லாம் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டோம். இப்போ இந்த மழைக்கு அந்த கத்திரி செடி கூட பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக ஆரம்பிச்சிருக்கு. அந்த செடியிலையும் நிறைய பிஞ்சு காய் எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வரனால செடிகளுக்கு உண்மையாலுமே ரொம்ப பூஸ்டர் மாதிரி கிடைக்கிது. இயற்கையாக நம்ம எவ்வளோ தான் நம்ம தண்ணி ஊற்றி செடிகளை வளர்த்தாலும் அந்த இயற்கையாக வர மழைக்கு வந்து பவர் அதிகங்க. ரொம்ப வந்து செடிகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தூங்கி எழுந்திரிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிகளை பார்க்குறதுல ஒரு சந்தோஷம். அதேமாரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து இந்த செடிகள்லாம் பார்ப்போம். அது மாதிரி இது மாதிரி செடிகள் வளர்த்துறது ரொம்ப பிடிக்குங்க. இது மாதிரி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தூங்கி எழுந்ததும் முதல்ல வந்து பார்க்குறது இந்த செடியாக தாங்க இருக்கும். Thank you friends.